ஜெயங்கொண்டம் கொள்ளிடம் ஆற்றில் சடலமாக மீட்கப்பட்ட முதியவர்கள் துக்க நிகழ்ச்சிக்கு சென்று திரும்பிய போது சம்பவம். ஜெயங்கொண்டம் அருகே துக்க நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு ஊருக்கு செல்ல கொள்ளிடம் ஆற்றங்கரையில் இறங்கி குறுக்கே நடந்து சென்ற போது நீரில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் இருவரும் சடலமாக மீட்கப்பட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்து தாப்பழூர் அன்னக்காரன்பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர்கள் குலோத்துங்கன் மற்றும் இளஞ்சேரன் என்கிற இளங்கோவன். இருவரும் உறவினர்கள். இவர்கள் மற்றும் உறவினர்கள் சிலர் நேற்று தஞ்சாவூர் மாவட்டம் வாண்டாயிருப்பு பகுதியில் உறவினர் தியாகராஜன் என்பவர் இறந்த துக்க நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு அன்னக்காரன்பேட்டைக்கு செல்வதற்காக குலோத்துங்கன், இளஞ்சேரன் மற்றும் சிலர் கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி குறுக்கே நடந்து சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக குலோத்துங்கன், இளஞ்சேரன் ஆகியோரை ஆற்று தண்ணீர் இழுத்து சென்றது. அவர்களுடன் வந்த சிலர் மாயமான இருவரையும் தேடியுள்ளனர். கிடைக்காத நிலையில் இதுகுறித்து தாப்பழூர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தனர். புகாரின் பேரில் தாப்பழூர் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் தேடியும் கிடைக்காத நிலையில் இன்று கொள்ளிடம் ஆற்றங்கரையில் இறந்து மிதந்த நிலையில் இருவரும் சடலமாக மீட்கப்பட்டனர். இதுகுறித்து தாப்பழூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.